வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சக்திவேல். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மூணு விஷயத்த நம்ம பார்க்க போறோம். ஒன்னு, பிசியோதெரபிஸ்ட் டாக்டர்னு போடலாமா கூடாதா அப்படின்றது. ரெண்டாவது விஷயம், பிசியோதெரபிஸ்ட் இண்டிபெண்டா ப்ராக்டிஸ் பண்ணலாமா கூடாதா அப்படின்றது. மூணாவது, மெட்ராஸ் ஹைகோர்ட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிசியோதெரபிஸ்ட் வந்து டாக்டர்னு போடுற பிசியோதெரபிஸ்ட் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது ஏன் கேட்டாங்க அப்படின்ற மூணு விஷயத்தையும் நம்ம பார்க்க போறோம். முதல்ல வந்து பிசியோதெரபிஸ்ட் டாக்டர்னு போடலாமா போடக்கூடாதா? இது வந்து ரொம்ப நாளா இருந்த கேள்வி. நிறைய கேஸ் நடந்தது, நிறைய கோர்ட் வந்து இந்த பிரச்சனையை வந்து நிறைய தீர்ப்புகள் சொல்லியிருக்காங்க. இருந்தா கூட 23 ஏப்ரல் 2025, அதாவது நேத்து வந்து National Commission for Allied and Health Care Professions அப்படின்ற கவர்மெண்ட் பாடி, அதாவது பிசியோதெரபிஸ்டை வந்து ரெகுலேட் பண்ற பாடி, அவங்க ரிலீஸ் பண்ண physiotherapy curriculum handbook, revised physiotherapy curriculum ஹேண்ட்புக்ல physiotherapist வந்து டாக்டர்னு ப்ரிஃபிக்ஸ் பண்ணலாம், பின்னாடி வந்து பிடின்னு போடணும் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிசியோதெரபிஸ்ட் வந்து இண்டிபெண்டா பிராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, போன மாசம் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்னன்னா, மத்திய பிரதேச ஸ்டேட் கவுன்சில் பிசியோதெரபி கவுன்சில்ல இது பண்றதுல அவங்க வந்து பிசியோதெரபிஸ்ட் வந்து டாக்டர்னு ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அப்போஸ் பண்ணி அங்க இருக்கிற எம்எல்ஏ வந்து ஒரு கொஸ்டின் பண்ணதுக்கு மத்திய பிரதேஷ் கவர்மெண்ட் வந்து இதை அதுக்கு வந்து பிசியோதெரபிஸ்ட் வந்து டாக்டர்னு ஏன் ரெக்கக்னைஸ் பண்ணாங்க அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்க சொல்லியிருக்காங்க, இந்தியன் கெசட்லயும் சரி, மத்திய பிரதேச ஸ்டேட் கெசட்லயும் சரி, பிசியோதெரபிஸ்ட் டாக்டர் தான் இருக்கு, அதனாலதான் நாங்க வந்து பிசியோதெரபிஸ்ட் வந்து டாக்டரா ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இதை வந்து மார்ச் 17 டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்து நியூஸா போட்டு பிசியோதெரபிஸ்ட் ஆர் டாக்டர்ஸ் now அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பிசியோதெரபிஸ்ட் ஆர் டாக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்படி ஒரு நியூஸா வந்திருக்குது. இருந்தா கூட இது ஒரு ஸ்டேட் கவுன்சில் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்ததுனால சென்ட்ரல் கவுன்சில் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்றத வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சென்ட்ரல் கவுன்சில் ரிலீஸ் பண்ண ஹேண்ட்புக்ல பிசியோதெரபிஸ்ட் டாக்டர்னு போட்டிருக்கனால பிசியோதெரபிஸ்ட் டாக்டர்னு போடலாம் அப்படின்றது தான் இங்கே உறுதியாகுது. இவ்வளவு நாள் வந்து என்ன பிரச்சனை இருந்தது, எக்ஸாக்டா ஏன் வந்து இந்த மாதிரி குழப்பங்கள் கிரியேட் ஆயிருந்தது அப்படின்னா, சென்ட்ரல் கவுன்சில் வந்து பிசியோதெரபிக்கு வந்து இல்லாம இருந்தது. சென்ட்ரல் கவுன்சிலே வந்து 2021ல தான் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அது ஒரு கிளியரா பிசியோதெரபிஸ்ட் டாக்டர்னு போடலாமா இல்லையா, அதை பத்தின என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றத வந்து கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாங்க.
அது மட்டும் இல்லாம 2021க்கு முன்னாடியே நிறைய ஸ்டேட் கவுன்சில்ஸ் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க, பிசியோதெரபி ஸ்டேட் கவுன்சில்ஸ். அவங்க வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து முடிவெடுத்திருந்தாங்க, பிசியோதெரபிஸ்ட் டாக்டர்னு போடலாமா போடக்கூடாதா அப்படின்னு. நிறைய ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் அங்க இருந்த ஸ்டேட் கவுன்சில்ஸ் வந்து பிசியோதெரபிஸ்ட் வந்து டாக்டர்னு போடலாம் அப்படின்ற ஒரு முடிவை தான் எடுத்திருந்தாங்க. ஆனா தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும், ஐ மீன் தமிழ்நாடு ஸ்டேட் கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் பிசியோதெரபிஸ்ட் வந்து டாக்டர்னு போடக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. பிசியோதெரபிஸ்ட் வந்து டாக்டர்னு போடக்கூடாதுன்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஸ்டேட் கவுன்சில்ல இருந்ததுனால மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து பிசியோதெரபிஸ்ட் டாக்டர்னு போடுறவங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்கலன்ற கேள்வியை வந்து கேட்டாங்க. ஆனா இப்போ சென்ட்ரல் கவுன்சிலே வந்துருச்சு. சென்ட்ரல் கவுன்சில் வந்து பிசியோதெரபிஸ்ட டாக்டர்னு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, பிசியோதெரபிஸ்ட டாக்டரா ரெக்கக்னைஸ் பண்ணிட்டாங்க. அப்படின்னும் போது ஸ்டேட் கவுன்சில், அதாவது எந்தெந்த ஸ்டேட் கவுன்சில்லாம் பிசியோதெரபிஸ்ட் வந்து டாக்டர்னு ஒத்துக்காம இருந்தாங்களோ, இப்ப தமிழ்நாடு ஸ்டேட் கவுன்சில் வந்து ஒத்துக்காம இருந்ததுனால ஒத்துக்காம இருந்தாங்க, அவங்க அதை மாத்திடுவாங்க. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவுன்சில் வந்து பிசியோதெரபிஸ்ட வந்து டாக்டர்னு ரெக்கக்னைஸ் பண்ணிட்டதுனால ஸ்டேட் கவுன்சில்ஸ் வந்து பிசியோதெரபிஸ்ட டாக்டர்னு ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க. பிசியோதெரபிஸ்ட் வந்து டாக்டர்னு போடக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா அதை அவங்க மாத்திடுவாங்க. ஸோ பிசியோதெரபிஸ்ட் வந்து டாக்டர்னு போடலாம் அப்படின்றதுதான் முடிவு. இப்போ இனிமே வந்து ஒருவேளை ஏதாவது ஒரு கேஸ் அது நடக்குது அப்படின்னா, இது ரிலவெண்டா நடந்ததுன்னா கோர்ட் வந்து பிசியோதெரபிஸ்ட் டாக்டர்னு போடலான்ற தீர்ப்பை தான் சொல்லுவாங்க. ஏன்னா கவுன்சிலே வந்து அதை சொல்லிட்டாங்க. இப்போ இண்டிபெண்டன்ட் பிராக்டிஸ் பத்தி பேசுவோம். இண்டிபெண்டன்ட் பிராக்டிஸ்னா என்ன அப்படின்னா, பிசியோதெரபிஸ்ட் வந்து தனியா அவங்க ஒரு கிளினிக் ஆரம்பிச்சு அவங்களே அவங்க கிட்ட வர பேஷண்ட்டை அசஸ் பண்ணி டயக்னோஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்றது, இதுதான் ட்ரீட்மெண்ட்னு முடிவு பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்றது முடியுமா முடியாதான்றதுக்கு இண்டிபெண்டன்ட் பிராக்டிஸ் வந்து பண்ணலாம் அப்படின்னு தான் நம்மளோட National Commission for Allied and Health Care Professions வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பிசியோதெரபிஸ்ட் வந்து இண்டிபெண்டா ப்ராக்டிஸ் பண்ணலாம். இது எங்க வந்து குழப்பம் கிரியேட் பண்ணும்? மக்கள் வந்து நம்ம கிட்ட வந்து கேட்பாங்க, நீங்க வந்து ஆர்த்தோ டாக்டர் எழுதுறதை தான் நீங்க சொல்றீங்க, சரிங்க ட்ரீட்மெண்ட் செய்றீங்க, ஆனா வந்து நீங்க வந்து இண்டிபெண்டா ப்ராக்டிஸ் பண்ணலாம்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு சர்ஜரி நடக்குது, அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு டியூட்டி டாக்டர் இருக்காரு, அவர் எம்பிபிஎஸ் படிச்சிருப்பாரு. எம்பிபிஎஸ் படிச்ச டாக்டர் தனியா ப்ராக்டிஸ் பண்ணலாம், தனியா எல்லா முடிவுமே எடுக்கலாம் அப்படின்னு இருந்தா கூட ஹாஸ்பிட்டல்ல சர்ஜரி பண்ண பேஷண்ட்டுக்கு ஆர்த்தோ டாக்டர்ஸ் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க டியூட்டி டாக்டருக்கு. அவர் அதை ஏன் கேட்கிறாரு? ஏன்னா அந்த ட்ரீட்மெண்ட்ன்றது ஒரு டீம் ஒர்க். அந்த இடத்துல அந்த டீமுக்கு ஹெட் வந்து ஆர்த்தோபெடிஷியன் தான், ஆர்த்தோபெடிக் சர்ஜன், சர்ஜரி பண்ண அந்த சர்ஜன் தான் வந்து ஹெட்டா இருக்கிறாரு. அவர் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை இவர் ஃபாலோ பண்ணுவார். ஏன்னா அதுதான் ஹாஸ்பிட்டலோட ஹைரார்கி சிஸ்டமும் சரி, அது மட்டும் இல்லாம அந்த டீம் ஒர்க்ன்றதும் அப்படிதான். அந்த டீம்ல ஹெட் வந்து அதுல இருக்கிற மற்ற மெம்பர்ஸுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. மற்ற மெம்பரா அதுல மெம்பரா இருக்கிற எம்பிபிஎஸ் டாக்டரும் அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. ஈவன் தோ எம்பிபிஎஸ் டாக்டருக்கு தனியா அவங்களே டிசைட் பண்றதுக்கு எல்லா உரிமையும் இருந்தா கூட அந்த டீம் ஒர்க் அப்படின்னு வரும்போது அவங்க சொல்றத ஆர்த்தோ டாக்டர் சொல்றத அவங்க கேட்கறாங்க.
அதே மாதிரி பிசியோதெரபிஸ்டும் அப்படிதான். பிசியோதெரபிஸ்ட் வந்து ஆர்த்தோ டாக்டர் சொல்றதை கேட்கிறோம் அப்படின்னா, ஹைரார்கில எப்படி வந்து டிடி டாக்டர் வந்து ஆர்த்தோபெடிஷன் கீழே வராங்களோ அதே மாதிரி பிசியோதெரபிஸ்டும் ஆர்த்தோபெடிஷன் கீழே தான் வருவாங்க ஹாஸ்பிட்டல் ஹைரார்கில. அது மட்டும் இல்லாம அந்த டீம் ஒர்க்னு வரும்போது அந்த டீமோட ஹெட்டா இருக்கிற அது ஆர்த்தோபெடிக் சர்ஜன் வந்து அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை பிசியோதெரபிஸ்ட் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ தனியா பிராக்டிஸ் பண்ற ஒரு பிசியோதெரபிஸ்ட் வந்து இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னா, தனியா பிராக்டிஸ் பண்றவங்க அவங்களே முடிவு எடுத்துக்கலாம். ஆனா கூட பேஷண்ட்டை சென்டர் பண்ணி பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட்னு வரும்போது பேஷண்ட்டுக்கு சரியாகுமா அப்படின்றத சென்டர் பண்ணி தான் நம்ம வந்து எல்லாமே எடுப்போம், எல்லா முடிவும் எடுப்போம். அப்படின்றதுனால பேஷண்ட் வந்து சரியாகணும் அப்படின்னா ஒரு டீமா, அதாவது டாக்டரும் ஆர்த்தோபெடிக் சர்ஜனும் பிசியோவும் சிங்காய் ஒர்க் பண்ணாதான் அது வந்து ரொம்ப எஃபெக்டிவா இருக்க முடியும், பேஷண்ட்டுக்கு பிரச்சனை இல்லாம இருக்க முடியும். அதனால பேஷண்ட் வந்து நம்ம வந்து ஆர்த்தோபெடிக் சர்ஜன் சொல்றத நம்ம கேட்போம். ஆனா ஆர்த்தோபெடிக் சர்ஜன் சொல்றத நம்ம கேட்டுதான் ஆகணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. ஆர்த்தோபெடிக் சர்ஜன் கரெக்டா தான் சொல்லுவாங்க. அதனால அதை தான் நம்ம எப்படி இருந்தாலும் பண்ண போறோம். அதனால அவங்க சொல்றதை நம்ம கேட்போம். இப்போ ஒருவேளை ஆர்த்தோபெடிக் சர்ஜன் வந்து ஒரு தப்பான ஒரு ட்ரீட்மெண்ட்டை சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஆர்த்தோபெடிக் சர்ஜன் சொல்ல மாட்டாங்க. ஒருவேளை அப்படி சொன்னாங்க, ஒரு தப்பான ட்ரீட்மெண்ட் ஆர்த்தோபெடிக் சர்ஜன் சொல்றாங்க அப்படின்னா பிசியோதெரபிஸ்ட் அதை பண்ண மாட்டாங்க. இப்போ டைரக்டா வர பேஷண்ட்ஸ், இப்போ பேஷண்ட்ஸ் வந்து டைரக்டா பிசியோதெரபிஸ்ட் கிட்ட வருவாங்க. அந்த மாதிரி வர்ற பேஷண்ட்ஸுக்கு என்ன அப்படின்னா, பிசியோதெரபிஸ்ட் வந்து டைரக்டாவே பேஷண்ட்டை பார்த்து அசஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் இதுதான் ட்ரீட்மெண்ட்னு முடிவு எடுத்து பண்ண முடியும். நன்றி.